வனவாசத்துல பசிச்சப்ப ராமனும் லக்ஷ்மணனும் 4 விலங்குகளை வேட்டையாடி சமைச்சு சீதையோட சாப்பிட்டாங்களாம்.
எரிச்ச தாங்க முடியலடி, பேன 12ஆம் நம்பர்ல வை.
ராமர் Non Veg சாப்பிட்டுருக்கார், தெளிவா ராமாயணத்துல இருக்கு.
அதை ஏன் எடுக்கிற? ஐயா உள்ள, அதை வையா உள்ள, அதை ஏன் எடுத்து தொலைற?
ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோயிலை திறக்க போறாங்க. நம்ம பிரதமர் மோடி தாங்க போய் திறக்க போறாரு. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல அன்னபூரணி அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்குது. யாரும் நயன்தாரா நடிப்புல. அந்த படத்துல பாத்தீங்கன்னா கடவுள் ராமர் இருக்காருல்ல, அவர் வனவாசம் போகும்போது கறியெல்லாம் சாப்பிட்டாருங்க அப்படிங்கிற வசனம் வந்திருக்குங்க. அந்த வசனத்தை பார்த்துட்டு தமிழ்நாட்டு சங்கிகள் கொந்தளிச்சாங்களோ இல்லையோங்க, இந்தியா முழுக்கிற பல்வேறு சங்கிகளும் வேற அளவு கொந்தளிச்சிருக்கிறாங்க. அப்படி கொந்தளிச்சு சும்மா ஐயோ ஐயோ அப்படின்னு வேற அளவு கதறி இருக்கிறாங்க. ஆனா அப்படி கதற சங்கிகளுக்கு பூரா உண்மையாலே வால்மீகி ராமாயணத்துல ராமர் கருதையா சாப்பிட்டாருன்னு வால்மீகி எழுதியிருக்காங்க இல்லையா? அப்ப சொல்ல போனா அவங்க ராமாயணத்துக்கு எதிராக கொந்தளிக்கணும், ஆனா அன்னபூரணி படத்துக்கு எதிராக கொந்தளிக்கிறாங்க. அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து துஷ்யந்த் ஸ்ரீதர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காருங்க. இந்த மாதிரி ராமாயணம் மகாபாரத கதை சொல்ற ரொம்ப கை தேர்ந்தவர். அவரே அடிக்கடி இன்டர்வியூ என்ன சொல்லுவாரு, ஆமாங்க ராமன் என்ன பண்றாரு, வனவாசம் போது மாமிசம்லாம் சாப்பிட்டு இருக்காருங்க, குறிப்பு இருக்குது ராமாயணத்திலே அப்படின்னு பேசுவாரு. ஆனா அதுக்கெல்லாம் சங்கிங்க கதிரான்னு பார்த்தா சும்மா பொத்தின்னு உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி துஷ்யந்த் ஸ்ரீதர் அதாவது அவாக்கலான அவாக்கள் பேசுனா கம்முன்னு இருக்கிற சங்கிகை மட்டும் அன்னபூர்ணி மாதிரி நம்ம வாழ்க்கை ஏதாவது பேசுனா கொந்தளிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படிதாங்க நெட்ஃபிளிக்ஸை பார்த்து, ஓ நெட்ஃபிளிக்ஸே ரிலீஸ் பண்றீங்களா அன்னபூர்ணி படம் சொல்லி பாய்காட் Netflix அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை இந்தியா முழுக்க ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்து பயந்த, எப்படி சங்கிகளை பார்த்து பயந்த Netflix தன்னோட ஓடிடி தளத்திலிருந்தே அன்னபூர்ணி படத்தை நீக்கிட்டாங்க. இனி அது சங்கிகளுக்கெல்லாம் பயப்படுற அளவுக்கு Netflix இருக்குது அப்படின்னு நமக்கே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்குன்னு வச்சுங்களேன்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
அது சங்கி எதுக்கு எடுத்தாலும் எடுப்பாங்க, பாய்காட் பாய்காட் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பிரம்மாஸ்திரத்துக்கு எடுப்பாங்க. அந்த பிரம்மாஸ்திரம் வச்சு என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் எதிர்ப்பாங்க. அப்படி எதுக்கு எடுத்தாலும் பாய்காட் பாய்காட்னு சொல்லிதாங்க அன்னபூர்ணி படத்தையே இப்ப தூக்கிட்டாங்க. இப்படி சங்கிகளோட அந்த பாய்காட் அசுரம் இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சு எப்ப பார்த்தாலும் கிக்கி பிக்கி காமெடி பண்ணிட்டு இருக்க நம்ம சங்கிங்க தாங்க. இன்னைக்கு என்ன ரெண்டு ரோஸ்
கங்கி மங்கி அடங்கோ.
ஒரு பக்கம் தி காஷ்மீர் ஃபைல்ஸ், இன்னொரு பக்கம் கேரளா ஸ்டோரின்னு முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான திரைப்படத்தை சங்கி இந்தியா முழுக்க எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த படங்களுக்கு பாத்தீங்கன்னா சங்கி பாஜக அரசு பல்வேறு வரி சலுகை கொடுக்குது, ப்ரொமோஷன் பண்ணுது அப்படின்னு தி காஷ்மீர் ஃபைல்ஸ் படத்துக்கும் சரி கேரளா ஸ்டோரி படத்துக்கும் சரி பயங்கரமான ப்ரொமோஷன் பண்ணுது. அப்பெல்லாம் நம்ம என்னையாடி இஸ்லாமியர்களுக்கு எதிராக கேவலமான சித்தரிப்பு நடக்கிறேன் கேள்வி கேட்டா, என் படத்தை படமா பாருங்கயா, அதுலயே அந்த மாதிரி அரசியலாம் பேசுறீங்க அப்படின்னு நம்மள எடுத்துக்கிட்டு இருந்தாங்க சங்கிங்க முழுக்க. ஆனா அப்படிப்பட்ட சங்கிங்க தான் இங்க அன்னபூர்ணிங்கிற படத்துல ஒரு ஐயங்கார் வீட்டு பொண்ணு போய் கறி சமைச்சிட்டாளேங்க, இது வந்து பாருங்க இந்து மத உணர்வை புண்படுத்துது அப்படின்னு கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு அதை பார்க்கும் போது தான் தோணுச்சு, ஏன்னா அது பெரும்பான்மை இந்துக்கள் வந்து இங்க கறி சமைச்சா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இப்படி இது இந்துக்களோட மனசை புண்படுத்துற மாதிரி இருக்கும். வெறும் பிராமின்ஸ் மட்டும் தான் சாப்பிட மாட்டேன்னு கூட சொல்லிக்கலாம். அது சரிப்பா, அப்படி படத்தை பிராமின் அதாவது சொல்லக்கூடிய ஒரு ஐயங்கார் பொண்ணு சமைச்சா வெறும் ஐயங்கார் மனசு தானே புண்படணும், அது ரொம்ப சிறுபான்மை இந்து உணர்வு தானே. சொல்ல போனா அது பார்ப்பன உணர்வு புண்படுன்னு கூட சொல்லிக்கலாம். அது எதுக்கு இந்து உணர்வுன்னு சொல்றேன்னு நமக்கு புரியல. ஆனா அதை சொல்லிதாங்க பயங்கரமா கதைக்கிட்டு இருக்கிறாங்க சங்கியம் உங்களுக்கு. அது எப்படி இந்த படத்தை வந்து தடை செய்யணும், இந்த படத்தை Netflix தூக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை பண்ணி ஒரே நெட்ஃபிளிக்ஸோடய தூக்கிட்டேன்னு வச்சுங்களேன்.
இது எப்படி ஒருவேளை அந்த ஐயங்கார் பொண்ணு கறி சமைச்சது உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனையா இருக்குது, ஒருவேளை பீஃப் சமைச்சிருந்தா இன்னும் ரொம்ப கொந்தளிச்சிருப்பாங்களோ நினைச்சு பாருங்க. ஃபேஸ்புக்ல சங்கி இலக்க வேணும்னு வந்து வந்து எப்ப பார்த்தாலும் போலீஸே பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த ஃபேஸ்புக் ஓனரு எனக்கு மாட்டுக்கறி ரொம்ப பிடிக்கும், நானு அப்படிப்பட்ட ஒரு மாட்டுக்கறி சிறப்பா செய்யறதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கலாம் போஸ்ட் போடுறாரு. இதெல்லாம் பார்த்து சங்கியை கொந்தளிக்க வேணாமா? ஃபேஸ்புக்கை புறக்கணிக்க வேணாமா? ஆனா அதனால புறக்கணிச்சு எப்படி அவங்க போலீஸை தேவைப்பப்பாங்க? அதனால அதெல்லாம் அவங்க புறக்கணிக்க மாட்டாங்கன்னு வச்சுங்களேன். ஆனா எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி புறக்கணிப்பு பாய்காட் அப்படிங்கிறது பெரிய அஸ்திரம் எடுத்து வச்சிருக்காங்க. சீனா வந்து பிரச்சனை பண்ணுதா, சீனாக்கு எதிராக மிகப்பெரிய ஆயுதமான சீனாவை பூரா தடை பண்ணுவாங்க. மாலத்தீவுல இருக்கிற அமைச்சர் குட்டி நாடு, அதாவது நம்ம அண்ணாமலை அடிக்கடி சொல்லுவாரு, என்ன சொல்லுவாரு, டிசிஎஸ்ல வேலை செய்யற ஒர்க்கர்ஸோடவும் பாத்தீங்கன்னா மாலத்தீவு ஆட்கள் கம்மிப்பா அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட குட்டி நாடே நம்ம மோடிஜியே கேவலம் பேசுது. அதுக்கு என்ன தெரியுமா நடவடிக்கை எடுத்தாங்க? மாலத்தீவை புறக்கணிப்போம் அப்படின்னு நடவடிக்கை எடுத்தாங்க. அதே மாதிரிதான் இப்ப பாத்தீங்கன்னா பாய்காட் நெட்ஃபிளிக்ஸ்னு அன்னபூர்ணிக்கிற நடவடிக்கிறாங்க. வழக்கமா அவங்க எப்ப பார்த்தாலும் பாய்காட் பாய்காட் அப்படி பாய்காட் பண்ணி தான் பாலிவுட் இண்டஸ்ட்ரியே படுக்க வச்சாங்க பல வருஷமா வச்சுங்களேன். அதோட சிறப்பான பிரம்மாஸ்திரம் அதை வச்சுதான் இப்ப என்ன பண்றாங்க, அன்னபூர்ணி படத்துக்கு எதிராக கொந்தளிச்சுட்டு இருக்கிறாங்க. சொல்ல போனா அன்னபூர்ணி படத்துக்கு எதிராக கொந்தளிக்கிறவங்க உண்மையா போனா வாழ்வியல் எழுதுற ராமாயணத்துக்கு எதிராக கொந்தளிக்கணும். அதை விட்டுவிட்டு அன்னபூர்ணி படத்துக்கு எதிராக கொந்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. சரிப்பா, படம் வந்த புதுசுல பாத்தீங்கன்னா தமிழ்ல ஒரு பெரிய எதிர்ப்பே இல்லைங்க. ஏன்னா பெரும்பான்மை இந்துக்கள் அதை ஜாலியாக ஒரு படமா கடந்து போயிட்டாங்க. நார்த்ல ஓட்டி ரிலீஸ் ஆகுது, அது பல்வேறு மொழிகளை மொழி மாற்றம் செய்யப்படுது. அப்ப இந்தியில வரும்போது சங்கியை பாக்குறாங்க, என்னது தமிழ் இப்படிப்பட்ட படம் வருதா, ஒரு ராமர் கறி சாப்பிடலாம்னு சொல்றாரா, அப்படி ஐயோ ஐயோன்னு கதற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி கதறிதாங்க இப்படிப்பட்ட ஸ்டேஜுக்கே வந்திருக்கிறாங்கன்னு வச்சுக்க. அதுவும் குறிப்பா VHP இருக்கு தெரியுமா, விஸ்வ இந்து பரிஷத் அப்படின்னு ஒரு சங்கி அமைப்பு. அது என்ன பண்ணுது, இந்த படத்தை தயாரிச்சு ஜி நிறுவனத்துக்கு ஒரு லெட்டர் அனுப்புது. இது பாத்தீங்கன்னா இந்து உணர்வுகளையும் எங்க பார்ப்பன உணர்வுகளையும் புண்படுத்துற மாதிரி இருக்கு, இந்த படத்தை வந்து நீக்கணும் தடை செய்யணுங்கிறவங்களும் பேசியிருக்கிறாங்க. ஜி நிறுவனம் மாதிரி சங்கி நிறுவனம் வச்சுங்களேன். ஐயோ சங்கிகளுக்கு சங்கிகளுக்கு சண்டை வந்துடக்கூடாதுல்ல, என்ன பண்ணா எவனும் ஓகே இப்ப படிஞ்சு அந்த படத்தை நெட்ஃபிளிக்ஸ்லேயே தூக்கிட்டாங்க. சர்ச்சைக்குரிய காட்சி பூரா நீக்கிட்டு தான் மறுபடியும் ரிலீஸே பண்ணாங்களாமா. அப்படின்னு பார்த்தா ஒட்டுமொத்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது ஐயா. அந்த படமே என்ன சொல்லுது, ஒரு ஐயங்கார் வீட்டு பொண்ணு ஒரு செப்பாவன்னு ஆசைப்படுறா. செப்புன்னு என்ன பண்ணணும், கறி சமைச்சாகணும். இப்ப கறி சமைச்சாகணும்னா டேஸ்ட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் கதையே மூவ் ஆகுது. அவ பட்டு அந்த படத்தையெல்லாம் ட்ரிம் பண்ணணும். அவங்க எப்படி ட்ரிம் பண்ணுவாங்க? ஒருவேளை அந்த ராமர் கரிசீனு கடைசியா பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து இஜா போட்டு ஒரு தொழுகை நடத்துவா, அந்த மாதிரி சில சீன் மட்டும் கட் பண்ணி சைனோட மனசை குளிர்ப்பாங்க போல இருக்கு. ஆனா ஒண்ணு, இது வரைக்கும் தமிழ்நாடு ரிலீஸ் ஆன எந்த படமுமே இப்படிப்பட்ட எதிர்ப்புகளை தாண்டி இந்த மாதிரி பேன் செய்யப்பட்டது, அதாவது ஒரு ஓடிடி தளத்தை நீக்கப்பட்டதே கிடையாது. அன்னபூர்ணி படம் தான் முதல் படமா இருக்கும் போல இருக்கு. அதாவது கருத்துரிமை கருத்துரிமைன்னு பேசுறவங்க சொல்லப்போனா கேரளா ஸ்டோரிக்கு காஷ்மீர் ஃபைல்ஸ் மட்டும் தான் கருத்துரிமை இருக்கும் போல இருக்கு. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய அன்னபூர்ணி படத்துல கருத்துரிமை கிடையாதுப்பா. அதுதான் எங்க பாஜக அரசுன்னு சொல்லாம சொல்லியிருக்கிறாங்க சங்கி உங்களுக்கு.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன பிள்ளை நீ?
ஐயோ, பெல்ல அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.